3, 2, 1.
மகாகுட்டி, இந்த மாதிரி நேரத்துல பைக்ல டிராவல் பண்ணவே கூடாது. அம்மா பார்த்தா திட்ட போறாங்க. சரி, நீ ஆசைப்பட்டேன்னு கூட்டிட்டு வந்தேன். அம்மா கோயில் போயிட்டு வீட்டுக்கு போறதுக்குள்ள நம்ம போயிடணும், ஓகேவா?
சரி கார்த்திக், என்னதான் நம்ம ஃபோர் வீலர்ல போனாலும் டூ வீலர்ல அப்படியே ஹக் பண்ணிட்டு ஆசையா பேசிக்கிட்டு ரொமான்ஸா ஹக் பண்ணிக்கிட்டு போற சந்தோஷமே தனிதான். எனக்கு ஃபோர் வீலர் விட டூ வீலர் தான் ரொம்ப பிடிக்கும். அதுவும் கார்த்திக்கோட டிராவல்னா கேட்க வேணும். அத்தை இன்னும் சீக்கிரம் வந்துருவாங்க, அதுக்குள்ள நான் வீட்டுக்கு போகணுமா? அப்படியே ஏதாவது ஹோட்டல் ஐஸ்கிரீம் பால் அப்படி சாப்பிட்டுட்டு போலாமே.
ஏய் வேணாம் மகா, வீட்டுக்கு போவோம், டைம் ஆச்சுல. கிளைமேட்டே டோட்டல் சேஞ்சு பாரு, மழை தூறல் விழுந்தா மாதிரி இருக்கு. மழை ஃபாஸ்டா பெய்யறதுக்குள்ள நம்ம வீட்டுக்கு போயிருவோம். மழையை நனைஞ்சு காய்ச்சல் வந்தா உனக்கு தான் கஷ்டமா இருக்கும்.
கார்த்திக், மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு. மழை எவ்வளவு ஜாலியா இருக்கு. காய்ச்சல் வந்தா என்ன, என்ன வந்தா என்ன, கூட தான் டாக்டர் இருக்கும்போது என்ன கவலை. கார்த்திக், மழையில நனைக்கு சூப்பரா இருக்குல்ல. மழை நனைஞ்சு எவ்வளவு நாள் ஆச்சு. இது வரைக்கும் நான் மழையில தனியா நனைஞ்சிருக்கேன். உன் கூட இந்த மாதிரி நனைஞ்சு ஹக் பண்ணி வந்ததே இல்ல. ப்ளீஸ் கொஞ்சம் லாங் டிரைவ் போலாமே.
என்னது லாங் டிரைவா? ஏய், ஆல்ரெடி நம்ம மழையில நனைஞ்சிட்டோம். இன்னும் லாங் டிரைவ் போனோம்னு ஏன் ரெண்டு பேரும் காய்ச்சல் டைஃபாய்டு இருக்க கிடக்க வேண்டியதுதான். இங்க பாரு, அடுத்த வருஷம் இதே நேரம் ஒரு குழந்தைய கையில வச்சுட்டு அம்மாவா இருப்ப. ஆனா உனக்கு பாரு, இன்னும் அந்த குழந்தை தானே மாறவே இல்லை. வேண்டாம் மகா, வீட்டுக்கு போவோம்.
கார்த்திக், குழந்தை உண்டானவங்க எது ஆசையா கேட்டாலும் நிறைவேற்றணுமா? இல்லாட்டி குழந்தை பிறக்கும் போது குழந்தை காதுல இருந்து தண்ணி வந்துட்டே இருக்குமா அப்படின்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. ஆசைப்பட்டுட்டு இல்ல கார்த்திக், ப்ளீஸ்.
அதானே பார்த்தேன் இன்னும் சொல்லலேன்னு. ஏய் அங்க பாரு மகா, உன்னோட ஆசையெல்லாம் நியாயமா இருந்தா நானே நிறைவேற்றி வைப்பேன். ஏன் பொண்டாட்டி ஆசையை நிறைவேற்ற மாட்டேன்? உன்னோட ஆசை பூராமே தேவையில்லாத ஆசை. அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். சரி வா, மழையில தான் நனைஞ்சாச்சு, முழுசா நனைஞ்சாச்சு, முக்காடு எதுக்கு?
கார்த்திக் ஜாலியா இருக்கு. அப்படியே போங்க. ஐஸ்கிரீம் வண்டி ஏதா இருந்தா கொஞ்சம் நிப்பாட்டுங்க. மழையில நனைஞ்சிட்டு ஐஸ்கிரீம் குடிக்கிற சொக்கமே தனி தெரியுமா? நீங்க குடிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு மாதிரி ஐஸ்கிரீம் குடிச்சீங்கன்னு வைங்களேன், நீ லைஃப் லாங் மழை பெய்யுற நேரம்லாம் ஐஸ்கிரீம் குடிச்சிட்டே இருப்பீங்க.
ஏய் என்னடி பழக்கம் இதெல்லாம்? மழையில நனையிறதே நமக்கு முடியாது, உடம்பு முடியாம ஆயிருன்னு சொல்லுவாங்க. அதுல மழையில நனைஞ்சிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா அவ்வளவுதான். ஒரு வாரம் இல்ல ஒரு மாசம் ஆனாலும் எந்திரிக்க முடியாது காய்ச்சல் வந்து. என்னதான் ரசனையா போ.
போங்க கார்த்திக், நீங்க வீட்டுக்கு ஒரே பிள்ளைனால அத்தை உங்களை ரொம்ப தான் செல்லம் கொடுத்து வளர்த்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியல. எவ்வளவு என்ஜாய்மெண்ட் இருக்கு. நீங்க ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சே வளர்ந்துருக்கீங்க. அதான் உங்களுக்கு வெளியே நிறைய என்ஜாய்மெண்ட் ஆன விஷயங்கள் எதுவுமே தெரியல, புரியவும் மாட்டேங்குது. கார்த்திக், மாங்காய் திருடி சாப்பிட்டுருக்கீங்களா? மாங்காய் மரத்துல போய் மாங்காய் திருடி அந்த ஸ்பாட்ல வச்சு உப்பு வச்சு சாப்பிட்டோன்னு என்ன டேஸ்டா இருக்கு தெரியுமா? குளத்துல போய் சாடி சாடி முங்கி முங்கி குளிக்கும் போது அதுல வர சுகம் எப்படி இருக்கும் தெரியுமா? அத மாதிரிதான் இந்த மழையில நனையிறது. மழை என்ன டெய்லியா வானத்துல இருந்து ஊத்திக்கிட்டு இருக்கு.
எப்பமாவது பெய்யறது இயற்கையான ஷவருங்க. இதெல்லாம் குளிக்கணும். இதெல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட். உங்களுக்கு தெரியவும் மாட்டேங்குது, புரியவும் மாட்டேங்குது. போங்க நீங்க.
என்னது மாங்காய் திருடி சாப்பிடுவியா? ஏய் என்னடி இதெல்லாம் என்ன சொல்லவே இல்ல. திருடி நீ எப்போ?
ஆமா, திருடிதான், திருடியே தான். மனசு திருடினா திருடி. போங்க கார்த்திக், உங்களுக்கு ஒண்ணும் புரியவே மாட்டேங்குது. நான் உங்களை இறுக்கி ஹக் பண்ணிக்கிறேன். அப்படி ஃபாஸ்டா ஒரு லாங் டிரைவ் போங்க. Karthik, I love you.
Love you D பொண்டாட்டி.
நேரம் இனிப்பது போல எப்போதும் இருப்பாயா? உச்சபட்ச ஆசை கொண்டேனே உன்னிடத்தினிலே. வெப்பம் குளிர் எது வந்தாலும் மிதமாக இணைப்பாயா? திக்கு முக்கு ஆடி போகின்றேன். நீ வீசிய நெற்றியின் மீது காமல் பொழிவது போல உன் முத்தம் கொட்டிட வேண்டும் உருவம் தொடங்கி நதி பாதபடி. எங்கேயும் பிறந்த என் அன்பே, என்னை தேடி வந்தது போதும். இனி வாழும் அத்தனை நாளும் எனக்கும் எனக்கும் எனக்குமே. வானம் பார்த்துகிடந்தேனே, மழையாய் வந்து விழுந்தாயே, வழித்துணை.
இப்போ ஆயிரம் வேலை கிடக்கு. இதுல போன் வேற நொய் நொய்னு அடிச்சுக்கிட்டு. இந்த வீட்டுல யாராவது போன் எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்களா? சே, அவ என்னடானா உள்ள சுடிதாருக்கு சாலகானு தேடிட்டு இருக்கா. இவர் இப்ப நான் மண்டைக்கு டை அடிச்சிட்டு இருக்காரு. போன் எடுக்க கூட நம்ம தான் பேச வேண்டியதா இருக்கு. மொத்தம் இந்த போனை எவன் கண்டுபிடிச்சானோ தெரியல, எந்த நேரமும் அடிச்சுக்கிட்டே கிடக்கு. அவசரமா கிச்சன் நிப்போம் வந்து எடுத்து பேசலான்னு பார்த்தா கம்பெனி ரீசார்ஜ் தீந்துட்டுன்னு சொல்லுகாளுக, அந்த பட்டம் நமக்குன்னு சொல்லுக, இந்த பட்டம் நமக்குன்னு சொல்லுக. பா தலை பிஞ்சு போகும் போல இருக்கு. அட ராஜி போன் போடுங்க. எதுக்கு போன் போடுவா என்னன்னு தெரியலையே, எடுத்து கேட்டா தானே தெரியும். எப்பா போன் போடலாம் ஆரம்பிச்சுட்டா. நம்ம இவ்வளவு கோபத்துல இருந்தா. சரி சரி போன் எடுத்து பேசுவோம், கட்டாயிராம. ராஜி, சொல்லு ராஜி, என்ன போனெல்லாம் போட்டிருக்க? நானும் பயிற்சி தான் வச்சிருந்தேன். நல்ல வேலை நம்பர் நான் எடுக்க மாட்டேன். என்ன அந்த குழுக்காரனுக்கு ரூபா கொடுக்க மாட்டேன், அவனு நொய் நொய் நடிச்சிட்டு கிடப்பான். pair பதிச்சனாலதான் எடுத்தேன். சொல்லு ராஜி. ஆமா ராஜி, பேசிட்டேன். என் வீட்டுக்காரர் முழு சம்மதம். யாருக்காவது நம்ம பொண்ணை கொடுக்கறதுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்தா நமக்கு ஒரு நிம்மதியா இருக்கும்ல அப்படின்னு என் பொண்ணுட்டையும் கேட்டேன். என் பொண்ணு உங்களுக்கு விருப்பம்னா எனக்கும் விருப்பம்னு சொல்லிட்டா. ஓ சரி சரி, அதானே பார்த்தேன். என் வீட்டுல மருமகளை வர்றதுக்கு ஒரு தராதரம் இருக்கு. நானும் நீ சொன்ன அதே காரணத்துக்காக தான். தெரியாத இடத்துல ஏதாவது பொண்ணு எடுத்து வந்த மூணா நாளே பையில புடிச்சு இழுத்துட்டு போயிருவாளுக. அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாத. தெரிஞ்ச இடமா இருந்தா நம்ம கைக்குள்ள அடக்கமா இருப்பாளாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உன் வீட்டுல பொண்ணு எடுக்கணும்னு நினைச்சேன். சரி, நான் யாரையும் இப்ப கூட்டிட்டு வரல. என் பையன் என்ன இருந்தாலும் பொண்ணை பார்த்து ஓகே சொல்லணும்ல. எனக்கு பிடிச்சாலும் வாழ போறது அவன். என் பையன், நான், என் வீட்டுக்காரங்க 3 பேரும் இப்ப வருவோம். ஒரு அரை மணி நேரத்துல உன் பொண்ணை ரெடியாக்கி வை. ஆ சரி ராஜி, என் மகன் வீட்டுலதான் இருக்கா. ஆ சரி, நல்ல வேலை போன் இப்ப போட்டேன். ஒரு 1/4 மணிக்கு அப்புறம் போட்டேன்னு அவ காலேஜ்ல ஏதோ படிப்பு சம்பந்தமா பிள்ளைகிட்ட ஏதோ கேட்கணும்னு சொன்னா. நான் இப்பவே சொல்லிருக்கேன். வாங்க எல்லாரும். யோ நுரைச்ச தலையா, சீக்கிரம் வாயா, நேரம் ஆயிருமே, அரை மணிக்குள்ள வந்துருன்னு சொன்னால. ஐயோ டீ தூள் இல்ல, பால் இல்ல, சீனி மட்டும் தான் இருக்கு. நல்ல வேலை அதுவும் நேற்று ரேஷன்ல வாங்கி வச்சோம். அப்புறம் பச்சி சுச்சி அதெல்லாம் வாங்கி வைக்கணுமே. பொண்ணு பக்கம்ல வராங்க. ஐயோ முக்கியமா பூ இல்லையே, பூ வாங்கணுமே. யோ இங்க வாயா.
ஏய் என்ன வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிட்டு இருக்கே, என்ன விஷயம்? பைத்தியம் கித்தியம் பிடிச்சிட்டா என்ன?
யோ, நான் சொன்னேன்ல நேத்து ராஜேஷ் நம்ம பொண்ணை கேட்டா அப்படின்னு. இப்ப அவ தான் இப்ப போன் போட்டா, வீட்டுல எல்லாரும் சம்மந்தம் தானேன்னு கேட்டா, ஆமான்னு சொன்னேன். பொண்ணு பார்க்க இப்ப வராங்களாம். அவங்க பையனும் வீட்டுக்காரன் 3 பேர் தான் வரான். அதான் பொண்ணு ரெடி பண்ணி வைன்னு சொன்னேன். இப்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு. சீக்கிரம் போய் பச்சி சுச்சிலாம் சுடணும். இல்ல இல்ல, இப்ப சுடத்துக்குலாம் நேரம் இல்ல. நம்ம முக்கு கடையில போய் 4 உளுந்த வடை, 4 உள்ளி வடை, அப்புறம் பஜ்ஜி எல்லாம் வாங்கிட்டு வா. அப்புறம் அவங்க தேயிலை இல்ல, சக்கரை கோல்டு தேயிலையை பார்த்து வாங்கிட்டு வா. ரேஷன் தேயிலை தான் நம்ம வீட்டுல இருக்கு. பால் இல்ல, நல்ல பசும்பாலா கட்டியா கறக்கக்கூடிய நம்ம சுப்பையண்ண வீட்டுல போய் வாங்கிட்டு வந்துரு, சரியா? வேற என்ன வேணும்? பிள்ளைக்கு பூ இல்லைல, பூ கெட்டின பூவா நம்ம இங்க ராணி வீடு இருக்குல்ல, அது பக்கத்துல ஒரு கடை இருக்கு, அங்க கட்டி கொடுப்பா. கட்டியா இருக்கும். மத்த எங்கேயும் வாங்கிறத, அழகழகா இருக்கும். அங்க என்ன கட்டியா பூ கொடுத்து வச்சிருப்பா, வாங்கிட்டு ஓடி வா.
ஏய் தனம், என்ன நமக்கு தெரிஞ்சவங்க தானே வராங்க, தெரியாதவங்க வர மாதிரி இப்படி படப்படுத்திட்டு வர? இல்ல நம்ம வீட்டுல இருந்தவங்க தானே ஒரு காலத்துல. வரட்டும் வரட்டும், வாங்கிட்டு வர பைய. இப்ப என்ன?
ஏன் நுரைச்சு தலையா, அவ முன்ன மாதிரி வந்தா நான் எப்படி வனத்துக்கு பூமி குதிக்க போறேன்? அவ இப்ப முன்ன மாதிரி இல்ல, பணக்காரி. 25 கோடி லாட்டரியில அடிச்சிருக்கு தெரியும்ல. இந்த ஊர்ல அவதான் பணக்காரி. பாதி சொத்தை வாங்கி போட்டாச்சு, மீதி ஊரையும் வளைக்கிறதுக்கு இருக்கா. நம்ம பொண்ணு கேட்டதுன்னு பெரிய விஷயம். வந்தவங்க உபசரிக்க வேண்டாமா? நம்ம உபசரணையும் பார்த்து நம்ம பிள்ளையும் பார்த்து ரொம்ப பிடிச்சிட்டா நாளைக்கு கல்யாணம் கூட சரின்னு சொல்லிடலாம். அதுதான் போ சீக்கிரம். ஏன் மது, நீ என்ன இந்த அங்கேயே மாட்டிக்கிட்டு இருக்க? இதை கலத்தி தூர போடு. நல்ல புடவை இருந்தா எடுத்து கட்டிக்க. இப்ப அப்பா போயிட்டு வந்துருவாரு. அது சொன்ன பத்தியா, அவங்க எல்லாரும் பொண்ணு பார்க்க வராங்களா? என்னம்மா திடீர்னு பொண்ணு பார்க்க வராங்களா? நேத்தானே பேசுனீங்க, அதுக்குள்ள பொண்ணு பார்க்க வராங்களா? அப்படி வரா இருந்தாலும் ஒரு நாள் இல்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு தானே வருவாங்க. இப்படி திடீர்னு வந்தா எப்படி? அதெல்லாம் என்னால முடியாது. நான் ஃப்ரெண்டுகிட்ட வரேன்னு சொல்லிட்டேன். நோட்ஸ் வேற விட்ட கேட்டிருந்தேன். நான் படிக்கிறதே கரஸ்பாண்டன்ஸ் கிளாஸ், அதுல யாராவது நோட்ஸ் தந்தாலும் எனக்கு படிக்கவே முடியும். அதனால ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் நான் நோட்ஸ் எடுத்து தான் வருவேன். அவங்கள சாயந்தரம் அப்புறம் வர சொல்லுங்க. அட யாருடி வா, தெரியாதவங்களா? ஒரு வாரம் ஒரு மாசம் முன்னாடி சொல்லி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரதுக்கு நமக்கு தெரிஞ்சவங்கடி, சொந்தக்காரங்க. நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒண்ணு மணி வளர்ந்தவங்க. திடீர்னு வரேன்னு சொன்னப்ப என்ன, அதுல என்ன இருக்கு? ஒரு வாரம் கழிச்சு பொண்ணு பார்த்தா என்ன, இப்ப பொண்ணு பார்த்தா என்ன? நல்ல காரியத்தை எப்பவும் தள்ளி போடக்கூடாது. படிப்பு கிடக்கு படிப்பு, அப்புறம் படிச்சுக்கலாம். போ, போய் ரெடி ஆகு. ஏய், உன் சடங்கு பட்டு இருக்கு பத்தியா, அந்த பட்டை கட்டு, அந்த பச்சை கலர் புடவை அது ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல புடவை கூட இல்ல, எந்த புடவையை கட்டேன்? அது என் சடங்கு புடவை, கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. எனக்கு பிளவுஸ் தான் சேரவே செய்யாது. திடீர்னு சொன்னா நேத்தே சொல்லியிருந்தா கூட என் ஃப்ரெண்டுகிட்ட ஏதாவது பட்டாது வாங்கி வச்சிருப்பேன். எல்லாம் அவசர உலகமா இருக்கு. என்ன எதுக்கு கூப்பிட்டீங்கம்மா? ரிசப்ஷனா நீங்க போக வேண்டியதானே. எனக்கு இந்த ஃபேமிலி ஃபங்க்ஷன் வரனாலே பிடிக்காது. இதுல புடவை வேற கட்டிட்டு வான்னு சொல்லிட்டீங்க. சரி நீங்க போங்க. அனிதா, அப்பெல்லாம் பேசக்கூடாது. வீட்டுக்குள்ளேயே இருந்து என்ன பண்ண போற? நம்ம ஒன்றும் சும்மா வரல. இது உங்க அப்பாவோட ரிலேட்டிவ் ஃபங்க்ஷன்ஸ். நம்ம அன்னபூர்ணி அத்தை இருக்காங்கல்ல, அவங்க வீட்டு ஃபங்க்ஷன். அவங்க அன்னைக்கே சொன்னாங்க ஃபேமிலியோட தான் வரணும்னு. கல்யாணத்துக்கு தான் போக முடியல, ரிசப்ஷனுக்காக வந்துதானே ஆகணும். அதனால ஒண்ணும் இல்லம்மா, வா. 4 இடத்துக்கு வந்தா தானே உனக்கும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்.
இங்க பாரு அனிதோ, இது நம்ம சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன் சரியா? வரதுனால ஒண்ணும் இல்ல, வா.
நான் வரலப்பா, நீங்க போங்க. இவ்வளவு தூரம் வந்துட்டேன்ல, அந்த ரிலாக்ஸ் பாயிண்ட் இருக்கு, நான் அங்க போய் உட்காந்துக்கிறேன். இவங்க முகத்துல முழிக்கனாலே ஒரு மாதிரியா இருக்கு. பார்த்த உடனே கல்யாணம் எப்போ கல்யாணம் எப்போன்னு கேட்பாங்க. அதுக்கு நம்ம ரிப்ளை பண்ணணும். அதான் பெரிய தலைவலி. நான் அங்க இருக்கேன், நீங்க போயிட்டு வாங்க. ஏய் என்னடி வாசல் வேற வந்துட்டு கல்யாண மண்டபத்துக்குள்ள வர மாட்டேன்னு சொன்ன? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், வா. ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு வெளியே நிப்பாளாமா வெளியே.
சரி வெளியே நிக்கல, கார்ல உட்காந்துக்கிறேன், போதுமா? எனக்கு இங்க வர பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல. பாருங்க இவள, வீட்டுல வச்சு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டு இங்க வந்தா இப்படி பண்ற. இங்க பாரு அனிது, நீ ஒண்ணும் சின்ன குழந்தை இல்ல உன்னை அடிச்சு இழுத்து கூட்டிட்டு போறதுக்கு. பேசாம வா.
சரி சுதா, வரலன்னா விட்டுருவோம். இங்க பாரு அனிதுமா, அங்க உட்காந்துக்க, நாங்க கொஞ்சம் எந்த கவரை கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
வர வர ரொம்ப தான் செல்லம் கொடுக்கீங்க உங்க மகளுக்கு. ஏய் வாடி, அங்க போய் பேசாம இருக்கணும். அங்க போனா இங்க போனா என்ன பாத்துக்க. அப்பா அப்பாதான் அப்பாதான். போக போக, நான் அங்க உட்காந்துருக்கேன். ஷோ ஒரே பபுசா இருக்கு, கண்ணெல்லாம் படுது. சின்ன குழந்தைங்க விடுறாங்க போல இருக்க. சரி ஃபங்க்ஷன் இல்ல, வீட்லயே வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னேன், கேட்டாங்களா? இங்கெல்லாம் வரலன்னு இப்ப யார் அழுதா? இதெல்லாம் நம்ம ஹர்ட் பண்ணதுக்குனே இருக்கும் ஒரு குரூப். ப்ளூ கலர் புடவை விக்ரம்க்கு ரொம்ப பிடிக்கல அந்த கலர். வீடியோக்கள் போடலாம். சாரியில பார்த்தா அவ்வளவுதான் சார், சூப்பரா இருக்குன்னு சொல்ல போறான்.
ஹாய் அனிது, உன்னை பாப்பேன் சத்தியமா நினைக்கவே இல்ல. பரவாயில்லையே, ஃபங்க்ஷனுக்குலாம் வந்திருக்கேன். என்ன என்ன ஞாபகம் இல்லையா? பாரு, என்ன ஞாபகம் இல்லையா உனக்கு? நான் தான் யுகன். என்ன தெரியல? யுகன் பா, உன்னோட ரிலேட்டிவ்.
அட டேய் நீயா எப்படி இருக்க? ஆளே அடையாளம் தெரியல. பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? கல்யாணம் ஆகிட்டா? ஒய்ஃப் எல்லாம் கூட்டு வந்திருக்கியா?
ஆமா, ஒய்ஃப கூட்டிட்டு தான் வந்திருக்கேன். என் கண்ணு முன்னாடி நிக்கிறல ஒய்ஃபு.
கண்ணு முன்னாடியா? எங்கடா காமிச்சு கொடு. டேய் கூட்டத்துல உன் கண்ணு முன்னாடி நிறைய பேர் நிக்காங்க. அந்த கூட்டத்துல யாரா இருப்பாங்க? அந்த எல்லோ கலர் சரி? சே எல்லோ கலர் சரியா இருக்காது, அந்த ஒயிட் கலர் கரெக்டா? அந்த ஒயிட் கலர்ல மெரூன் கலர் பார்டர், அவங்க தானே உன்னோட ஒய்ஃப்?
இல்ல அனிதா, என் ஒய்ஃபு என் கண்ணு முன்னாடியே தான் நிக்கிறா. ப்ளூ கலர் சாரி போட்டிருக்கா, ஒன் ஃப்ளோட்டிங்ல, அப்புறம் குதிரைவால் போட்டிருப்பா. என் ஆப்போசிட்ல தான் நின்னு பேசிட்டு இருக்கா.
யாரு யாரடா சொல்ற? சஸ்பென்ஸ் வைக்காத, சொல்லு. யார் உன் ஒய்ஃப்? இன்ட்ரோ பண்ணி வைக்க மாட்டியா? ஆப்போசிட்ல இருந்து எங்க நிக்கிறடா?
லூசு, இன்னுமா புரிஞ்சுக்க தெரியல. என் ஆப்போசிட்ல யார் ப்ளூ கலர் சாரி கட்டியிருக்கா? யார் குதிரைவால் போட்டிருக்காங்க? ஃப்ளோட்டிங்ல யார் போட்டிருக்காங்க? நீ தான், நீ தான் என் பொண்டாட்டி.
என்ன இவன் என்ன பேசுற? பைத்தியக்காரத்தனமா பேசாத. முன்னாடி இப்பதான் பேசிட்டு சுத்தின, அதோட தான் நம்ம குடும்பமே பிரிஞ்சு. அப்புறம் இப்பதான் எல்லாரும் பேசி எடுத்திருக்காங்க, மறுபடியும் ஆரம்பிக்காத. உனக்கு கல்யாணம் ஆகிட்டா இல்லையா அதை சொல்லு முதல்ல.
கோவப்படாத அனிதா, கோவப்படாத. ஆனா அழகான பொண்ணுங்களை கோவச்சு பாக்குறது கூட அழகாதான் இருக்கு. கோவத்திலேயே சொல்லக்கூடாது, நீ சூப்பரா இருக்க. எனக்கு கல்யாணம் ஆகல. நீ எப்படி கல்யாணம் பண்ணாம இருக்கியோ அதே மாதிரி நான் உன்னை மட்டுமே நினைச்சிட்டு கல்யாணம் பண்ணாம இருக்கேன். நீ தான் என் வாழ்க்கையில முதலும் நீ தான், முடிவும் நீ தான். நீ இப்ப ஊன்னு சொன்னா கூட நான் கல்யாணம் பண்ண ரெடி. நீ ஆனா என்ன முடியாதுன்னு சொன்னாலும் நீ எப்ப முடியும்னு சொல்றதுல வெயிட் பண்ணதுக்கும் நான் ரெடி.
பிளடி சீட், என்ன பேசுற நீ? உன்கிட்ட போய் பேசின பேரு என்ன சொல்லணும்? டேய் கைய விடுறா, கைய விடு. பப்ளிக் பிளேஸ்ல எப்படி நடக்கணும்னு தெரியாது, கைய விடு.
அழகான பொண்ணுங்க அடிச்சா கூட சுகமா தான் இருக்கு. அனிதா, உனக்காக எப்பவுமே நான் இருப்பேன்.
டேய் கைய விடுடா, டேய் கைய விடு, கைய விடுறா இல்ல கத்தி கூச்சல் போட்டு இருக்கிறவங்க கிட்ட உன் மானத்தை வாங்குவா.
என்னன்னாலும் பண்ணிக்க, எனக்கு எந்த கவலையும் கிடையாது. கேவலப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணாலும் எனக்கு சந்தோஷம் தான், சந்தோஷமா உன்னை கல்யாணம் பண்ணாலும் சந்தோஷம் தான். எப்படி பார்த்தாலும் உன்னை தானே நான் கல்யாணம் பண்ண போறேன். பிளீஸ் அனிது, என்ன மட்டும் வேண்டாம்னு சொல்லிடாத.
நமக்குள்ள என்ன ஒரு பொருத்தம் பத்தியா? நீயும் ப்ளூ கலர் சரி, நானும் ப்ளூ கலர் கோட்டு. உனக்கு ப்ளூ கலர் பிடிக்குங்கிறதுக்காகவே நான் மேக்ஸிமம் எனக்கு blue colour shirt, blue colour jean அப்படிதான் எடுத்து வச்சிருக்கேன். அனிதோ, ஏன் அனிதோ என்னை விட்டு தள்ளி தள்ளி போறேன்? என்ன உனக்கு பிடிக்கலையா? நான் நல்ல ஃப்ரெண்டா இருப்பேன். ஒரு ஹஸ்பண்டா இருக்கிறத விட உனக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டா நான் இருப்பேன். கண்டிப்பா, I will promise.
தெரிஞ்சவனாச்சேன்னு பேசினா இவ்வளவு சீப்பா நடந்துக்கிறேன். ச்சே.
என்ன ரொம்ப பிகு பண்ணிட்டு இருக்க? நீ ஒன்னும் கல்யாணம் ஆகாம கடைசியும் வீட்டுல இருக்க போறது இல்லையே. கண்டிப்பா ஒருத்தனை கல்யாணம் பண்ணி தானே ஆகணும். ஏதோ தெரிஞ்சவனை கல்யாணம் பண்ணி கஷ்டப்படுறதை விட என்ன மாதிரி தெரிஞ்சவன், உன்ன லவ் பண்றவன் என்ன கல்யாணம் பண்ண உன் வாழ்க்கை நல்லா தானே அனித்து இருக்கும். ஏன் எப்ப பாரு என்ன பார்த்தா ஏதோ எதிரி பார்த்த மாதிரியே பேசுற?
டேய், என்னடா நினைச்சிட்டு இருக்க? ஒரு பையனை நாலு மட்டும் பார்த்தா உடனே அவனை கல்யாணம் பண்ணிக்கணுமா? ஆ? ஏன் நீ என் ரிலேட்டிவ்னா நீ சொன்னோன்னு அவனை கல்யாணம் பண்ணணுமா? ஆ? ச்சே, உன்னையெல்லாம் நான் அந்த ரேஞ்சில் நினைச்சே பார்க்கல. ப்ளீஸ் புரிஞ்சுக்க யுவன். நீங்க நின்னா சரிப்படாது, நான் கிளம்புறேன்.
போடி போ. என்னைக்கு நான் உன் கழுத்துல தாலி கட்ட போறது நான் மட்டும்தான். ரொம்ப பிகு பண்ணிக்கிறேன். பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.